Hi friends, welcome to Golden House in Tamil. இது கார்த்திகை தீபத்து அன்னைக்கு எடுத்த பதிவு. டிசம்பர் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை எடுத்த பதிவு தான். பூஜைக்காக கொஞ்சம் பூவெல்லாம் எடுத்துக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பறிச்சிட்டு இருக்கேன். சாமி ஃபோட்டோக்கெலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஷ்மீரி ரோஸ் நிறையா வந்து நம்ம ஏற்கனவே பறிச்சிருந்தோம். இருந்தாலும் பாருங்கள், திரும்பியும் திரும்பியும் நிறையாவே வளருது. அப்புறம் அந்த வளர்ந்ததுக்கப்புறம் கையால் பறிக்கக்கூடாது, நம்ம எப்போவுமே சிசர் வச்சு தான் பறிக்கணும். அப்புறம் மிச்சம் இருக்கிற அந்த வேண்டாத கிளைகள்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். அதே மாதிரி அடுக்கு செம்பருத்தியும் இருந்துச்சு. இது ஒரு வகை டபுள் லேயர் உள்ள அடுக்கு செம்பருத்தி. அப்புறம் அந்த கலராக இருக்கு இல்லையா, இதுவும் கொஞ்சம் வந்து இந்த செம்பருத்தியும் பறித்து எடுத்துக்கிட்டேன். எல்லா பூக்களையும் பறித்து எடுத்தாச்சு. வாசல்லாம் கூட்டிட்டோம், எல்லாமே பண்ணி தண்ணியெலாம் தெளித்தாச்சு. இன்னும் கொஞ்சம் கோலம் போடணும். அதே மாதிரி சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. காலையிலே வந்து எல்லாமே வாசல்லாம் கூட்டிட்டாலும் சாயந்தரமும் வந்து நம்ம வந்து விளக்கு ஏற்றுறது சாயந்தரம் இல்லையா, அதனால் அப்போ வந்து நல்லா கோலம் போட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. மொட்டெல்லாம் நிறையா இருக்குது இந்த இடத்துலையும். இது வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற செடி தாங்க. இதுலேயும் பூத்துருந்துச்சு. அதுலேருந்து ஒரு பூ பூத்துருக்கு. நாளைக்கு நிறையா பூக்கும். இது வந்து நான் சும்மா வந்து பதியம் போட்டு வச்சுருந்தேன், அது பார்க்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பூவே பிடிச்சிருக்கு சின்ன செடியிலேயே. அதை நான் இன்றைக்கி தான் கவனிச்சேனேங்க. பூ பிடிச்சி தான் நான் இத்தனை நாளும் பார்க்கல. நாளைக்கு நிறையா பிடிக்கும், அந்த அளவுக்கு இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு வந்து சாம்பார் வைக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாம்பார் கிட்டு அப்படின்னு சொன்னால் ஒரு கிலோ அரை கிலோ அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. இது வந்து அரை கிலோ தான். நாங்கள் கொஞ்சம் மூணு பேர் தான் இருக்கிறோம்னால அரை கிலோ வந்து வாங்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அப்பம் செய்யணும் அப்படின்னு பால் பணியாரம் செய்வோம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. அதுக்காக தாங்க அரிசியும் உளுந்தும் சமம் அளவு எடுத்து கொஞ்சம் ஊற வச்சாச்சு. அதுவும் ஊறிட்டு இருக்கட்டும். அந்த கேப்பில் நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட சாம்பார்லாம் வச்சு சமைச்சு எல்லாம் முடிச்சுட்டு வாழைக்காய் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த பொரியலும் இது பார்த்திங்கன்னா நம்ம சாலட் செய்கிற அந்த குக்கும்பர் இருக்கு இல்லையா, அந்த வெள்ளரிக்காய், அந்த இதில் வந்து கடுகு தேங்காய்லாம் அரைச்சிக்கிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சா சோறோடு போட்டு சாப்பிட்றதுக்கு. அது மாதிரி சாம்பார், அப்புறம் ரசம், தயிர் இருந்துச்சு அந்த தான். அப்புறம் அப்பளம் இல்லை, மறந்தாச்சு வாங்குறதுக்கும். அப்புறம் உள்ளதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. அப்பளம் இல்லைன்னா அது வந்து ஒரு ஃபினிஷ் ஆன மாதிரி இருக்காது. சாம்பார்னாலே அப்பளம் கண்டிப்பாக வேணும். வேறு எதுவும் நாங்கள் இப்போ செய்யலைங்க, சாயந்தரத்துக்கு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிற வேலை எல்லா வேலையும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து வேலையே ஓடாது அப்படிங்கிறதுனால சரின்ட்டு எல்லாம் எடுக்கலைங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு கோலம் போடலாம். கார்த்திகை தீபம் தானே, அதனால் வெளியில் இது வந்து சின்னதாக வந்து ஒன்று போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடி வாசலில் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மழையெல்லாம் இங்கே இல்லைங்க, ஊரில் தமிழ்நாட்டில் தான் செம்ம மழை அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இங்கேயும் ஒரு பெரிய கார்த்திகை விளக்கு வரைஞ்சாச்சு. இன்றைக்கி சிம்பிளாக தான் கோலம் போட்டிருந்தேன். இந்த இடத்துல வந்து கலர்லாம் கொடுத்தா இன்னுமே சூப்பராக இருக்கும். காவி இருந்து கொடுத்தோம்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஊருக்கு வரும்போது தான் வாங்கிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் சின்னதாக இந்த மாதிரி கோலம்லாம் போட்டாச்சு. வீடெல்லாம் எல்லாமே தொடச்சி எல்லாமே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. இனி வந்து பலகாரம் செய்யணும். அதுக்கப்புறம் உருளி வச்சுருக்கோம் இல்லையா வாசலில், அதுக்கு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த பூ பூத்துருந்துச்சு. இந்த பூலையும் எல்லாத்தையும் பறித்து நம்ம வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி எல்லா பூவும் பறிச்சிட்டேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு பூக்கள் இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் எடுக்கலை. இது வந்து விளக்கேற்றும் போது நல்ல சிகப்பு கலரில் இருக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு தான் இதை எடுத்துட்டேன். இதை வந்து தண்ணியில் வந்து இது எல்லாத்தையும் போட்டாச்சு. இந்த தண்ணியில் வந்து நீங்கள் பச்சை கற்பூரம், ஏலக்காய் அதெல்லாம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். அப்புறம் பக்கத்துலேயே இந்த குட்டி நந்தியார் வெட்டு இருந்துச்சு, அதை வச்சு இந்த மாதிரி டெக்கரேஷன் சிம்பிளாக அந்த மாதிரி பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைக்க சொன்னேன் என் பொண்ணுக்கிட்ட. அவள் தான் எல்லாமே வச்சா. ரொம்ப சூப்பராக அழகாக வச்சுட்டா. அதே மாதிரி திரியை வந்து ஒரு நான் டிப்ஸு கொடுத்துருந்தேன்ல, அதே மாதிரி அவள் ஒரு பெரிய கார்த்திகை விளக்கு இருந்துச்சு, அதில் போட்டு எல்லா திரியும் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா அழகாக வச்சுட்டா பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் எல்லா திரியும் போட்டு எண்ணெயும் விட்டாச்சு. ரொம்ப அழகாகவே டெக்கரேஷன் பண்ணி அவளே அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அவள் தான் எடுத்திருந்தா. சரி, அதையும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன் இதில். அவள் வந்து இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயும் நம்ம வந்து பலகாரம்லாம் சுட்டு எடுத்துருவோம் நெய்வேத்தியத்துக்குள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அரிசி ஊற வச்சுருந்தேன். அதெல்லாம் அரைச்சி கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் அதையும் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நான் வந்து கோதுமை மாவு அப்பம். இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பழம் சேர்த்து செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். என் மகளுக்கு வந்து பிடிக்காது பழம் அப்படிங்கிறதுனால வாழைப்பழம் சேர்க்கலைங்க. இதில் பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, கொஞ்சம் ஏலக்காய், வெல்லம், வெள்ளைப்பாகு வந்து உருக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதுதான் போட்டு அது மாதிரி சி சிம்பிளாக ஒரு துளி மட்டும் உப்பு போட்டு அதை செஞ்சு ஒரு அப்பம் மாதிரி செஞ்சாச்சு. அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம அரிசியும் உளுந்து போட்டு சமம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதுதான் பால் பணியாரம், தேங்காய் பால் பணியாரம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட பதிவு நான் கண்டிப்பாக கொடுக்குறேங்க, அதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதல் முறையாக வந்து விளக்குக்கு அங்கே சாமிக்கிட்ட ஏற்றிட்டோம். ஏற்றுனதுக்கப்புறம் நான் ரெண்டு விளக்கு எப்போவுமே வந்து குத்து விளக்கு ஏற்றுவேன் நல்ல விசேஷ நாள்களில் மட்டும். அது மாதிரி ஏற்றும் போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நிறைய விளக்குகள் இருக்கும்போது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த ரெண்டு விளக்கு எப்போயுமே ஏற்றணும்னு சொல்லுவாங்க, ஒத்த விளக்காக ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ரெண்டு விளக்கு ஏற்றி எல்லாமே வாழையில சூப்பராக பால் பணியாரம், அப்பம், கோதுமை அப்பம், பொரி உருண்டை வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பசங்க வந்து இங்கே இல்லைங்க, அவங்களுக்கு லீவ் இல்லை, ஹாஸ்டலில் இருக்காங்க. அப்போ வந்து இவளுக்கும் பிடிக்கும், பொரி உருண்டை செய்யலான்னு தான் வாங்கினோம். ஆனால் டைம் இல்லாதனால பொரி, பொட்டுக்கடலை, வெல்லம் மூணையும் கலந்து வச்சுட்டேன். வச்சுட்டு இப்படி வரிசையாக விளக்கு ஏற்றிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்கும் விளக்கு ஏற்றும் போது. எப்போவுமே கார்த்திகைக்கு இங்கே தீபாவளிக்கு எல்லாமே ஏற்றுவாங்க எல்லார் வீட்லேயும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறையா வைக்கணும்னு நினச்சேன், ஆனால் வந்து இப்போ இந்த தடவை வந்து கொஞ்சம் தான் வச்சுருக்கிறேன். அடுத்த தடவை கொஞ்சம் நிறையா வச்சுருக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். விளக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்கும்போது மேலே தூக்கி போட்டாக்கில் வந்து உள்ற இருக்குங்க, அது எடுக்க முடியலை. அதனால் உள்ள விளக்கை மட்டும் நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறேன். புது விளக்கு எப்படி வாங்குவோம் இல்லையா, அது கொஞ்சம் வாங்கினேன். இது ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் லைட்டெல்லாம் வந்து ஆஃப் ஆக்கிட்டு இந்த ஒளியை மட்டும் வச்சு பார்க்கும்போது, அகல் விளக்கோட ஒளியை மட்டும் வச்சு பார்க்கும்போது அந்த வெளிச்சத்தில் அந்த பூ அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நாங்கள் வந்து Light போட்டும் பிடிச்சோம், லைட்டை ஆஃப் ஆக்கிட்டும் பிடிச்சோம், மாறி மாறி பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்னோடய பசங்களாம் ஹாஸ்டலில் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அப்புறம் அவங்களுக்கு காட்டுறதுக்காக வீடியோ கால்லேயே வந்து ப பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டும் லேட்டாக தான் வருவாங்க. அதுக்குள்ளேயே நம்ம விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிருவோம். அப்புறம் அவங்களையும் ஜாயின் பண்ணி அப்புறம் நாங்கள் எல்லோரும் வந்து வீடியோ கால்லேயே ஜாயின் பண்ணி பேசிக்கிட்டோம். என்னதான் இருந்தாலும் எல்லோரும் வீட்டில் ஒன்றா இருந்து அதை கொண்டாடினோம்னா அது ஒரு சந்தோஷம்தான். அப்புறம் படிப்பு முக்கியம் இல்லையா, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சேலை கட்டி இன்றைக்கி எப்படியும் வீடியோ எடுத்துடணும்னு தாங்க நினச்சேன். சேலை கட்டுறதுக்கெலாம் டைம் இல்லை. அப்புறம் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே கேஷுவலாக இருக்கிற அந்த ட்ரெஸ்ஸோடையே வந்து ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இந்த பூ இருக்குது பாருங்கள், இங்கே செண்பக பூன்னு இதை சொல்கிறாங்க. இன்னொரு செண்பக பூ இருக்குது, நம்ம மஞ்சள் இலை மாதிரி இருக்கும், அதில் வந்து வர்றதையும் செண்பக பூன்னு தான் சொல்கிறாங்க. இதையும் இங்கே செண்பக பூன்னு சொல்கிறாங்க. இது வந்து பிங்க் கலர் ரோஸ் கலர்லையும் இருக்குது. இது வந்து எல்லா விளக்குக்கும் பக்கத்துலேயும் நான் எல்லா கார்த்திகைக்கும் வைப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ லைட்டெல்லாம் நம்ம நிப்பாட்டிட்டு பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிருக்கோம் பாருங்கள். நல்லா இருக்குது. அப்படியே ஆரஞ்சு கலரில் அப்படியே அந்த கேமராவுக்கு வந்து இப்படி திருப்பி திருப்பி வரும்போது மஞ்சள் ஆரஞ்சு அப்படிங்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. இடையில ஒரு ப்ளூ கலரும் வருது, நல்லா இருக்குது அது பார்க்குறதுக்கு. கேமராவில் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஏதோ ஒரு மனசுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த மாதிரி வீடு ஃபுல்லாக எல்லா போன வருஷம் நிறையாவே ஏற்றிருந்தாங்க, இந்த வருஷம் கொஞ்சம் தான் ஏற்றிருக்கோம். இது மாதிரி எல்லா இடத்துலையும் வச்சு பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வாசலுக்கு வெளியில், அதே மாதிரி வந்து கேட்டுக்கிட்ட, அப்புறம் கிணத்துக்கு, அடுப்புக்கு, நம்ம குப்பை போடுற இடம், அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் வைக்கணும். அது மாதிரி வச்சு எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வருஷம் கார்த்திகை தீபம் இப்படி தான் எங்களுக்கு போணுச்சு. உங்களுக்கு எப்படி போணுச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.